தற்போதைய அண்மை செய்தி, ahmedabad விமான விபத்திலிருந்து மீட்கப்பட்ட கருப்பு பெட்டியில் உள்ள தரவுகள் கிடைக்க பதினைந்து நாட்கள் ஆகும் என்று விமான போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ahmedabad விமானத்தில் விமான விபத்திலிருந்து மீட்கப்பட்ட கருப்பு பெட்டியில் உள்ள தரவுகள் கிடைக்க பதினைந்து நாட்கள் ஆகும் என்று விமான போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விழுந்ததில் இருநூற்று நாற்பத்தோரு பயணிகள் உயிரிழந்தனர். இதனையடுத்து அங்கு தீவிர மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதனை ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய தரவுகள் கிடைக்க பதினைந்து நாட்கள் ஆகும் என்று விமான போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான விரிவான தகவல்.
சிக்கந்தர், நேற்றைய முன்தினம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் விமானம் புறப்பட்ட சில நொடிகள்ல விமான நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தின் மீது விழுந்து விபத்துக்குள்ளானது. இதுல இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்த நிலையில இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள். இது தொடர்பான விசாரணை என்பது நேற்று கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில விமானத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த கருப்பு பெட்டி என்பது கண்டுபிடிப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளான கட்டடத்தின் மேற்பகுதிகளில் இடிபாடுகளுக்குள் இருந்த அந்த கருப்பு பெட்டி
அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்தில் கைப்பற்றப்பட்ட கருப்பு பெட்டியின் தரவுகள் பதினைந்து நாட்களில் கிடைக்கும் என்று விமான போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. ahmedabad விமான விபத்தில் இருந்து மீட்கப்பட்ட கருப்பு பெட்டியில் உள்ள தரவுகள் கிடைக்க பதினைந்து நாட்கள் ஆகும் என்று விமான போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்திகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விழுந்ததில் இருநூற்று நாற்பத்தோரு பயணிகள் உயிரிழந்திருக்கின்றனர். இது குறித்தான விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனிடையே விபத்து நிகழ்ந்த இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட கருப்பு பெட்டி தற்போது கைப்பற்றப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் கருப்பு பெட்டியில் உள்ள தரவுகள் கிடைக்க பதினைந்து நாட்கள் ஆகும் என்று விமான போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. இது குறித்து விரிவான தகவல்களை தருவதற்காக மீண்டும் இணைகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், உங்களுடைய தகவலை நீங்க தரலாம்.
சிக்கந்தர், நம்ம முன்பு சொன்னது போல இந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டி நேற்றைய தினம்தான் அந்த விமா விமானம் விழுந்து விபத்துக்குள்ளான கட்டிடத்தினுடைய மேற்பகுதிகளில் இடுபாடுகளுக்குள்ளிருந்து மீட்கப்பட்ட நிலையில கருப்பு பெட்டியில பதிவாகி இருக்கக்கூடிய தரவுகளை பிரித்தெடுப்பதற்காக அந்த கருப்பு பெட்டி அனுப்பப்பட்டதாக அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையிலே பத்திரிகையாளர்கள் சிலர் விமான போக்குவரத்து துறை அதிகாரிகளிடம் இந்த கருப்பு பெட்டியக்கூடிய தரவுகள் கிடைப்பதற்கான அந்த கால அவகாசங்கள் குறித்து கேட்டறிந்த போது சுமார் பதினைந்து நாட்கள் வரை இந்த கருப்பு பெட்டி தரவுகளை பிரித்தெடுப்பதற்கு கால அவகாசம் தேவைப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கருப்பு பெட்டியில இரண்டு வடிவிலான பதிவுகள் இருக்கும். ஒன்று விமானத்தினுடைய செயல்பாடுகள், மற்றொன்று காக்பீட் அறையில பதிவான ஒலி அடிப்படையிலான அந்த பதிவுகள். இதுல விமானத்தினுடைய செயல்பாடுகள் என்பது விமானம் புறப்பட்ட போது அதில் இருக்கக்கூடிய எரிபொருள், விமானத்தினுடைய மொத்த எரிபொருள் எவ்வளவு இருந்தது, விமானம் பறந்து சென்ற திசை மற்றும் அதனுடைய வேகம், உயரம் உள்ளிட்ட எண்ணியல் வடிவிலான தரவுகள் அனைத்துமே அதில் பதிவாகி இருக்கும். இவை மட்டுமல்லாமல் காக்பிட் அறையில இருக்கக்கூடிய விமானி மற்றும் இணை விமானி இருவருமே ஏடிசி என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏர் டிராபிக் கண்ட்ரோலர் அறைக்கு பேசிய பேச்சுக்கள் மற்றும் விமானி மற்றும் இணை விமானி இருவரிடையே நடைபெற்ற உரையாடல், கடைசி நிமிடங்கள்ல விமானிகள் என்ன பேசிக் கொண்டார்கள், எந்த எண் அந்த விமானத்துல இருக்கக்கூடியவற்றை எல்லாம் இயக்கினார்கள், இப்படியான பல தரவுகள் அதுல சேமிக்கப்பட்டிருக்கும். இந்த இரண்டுமே எண்ணியல் வடிவிலும் ஒலி வடிவிலும் பகுப்பாய்வு பிறகு அது விமான போக்குவரத்துறை அதிகாரிகளிடம் இந்த விமான விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வரக்கூடிய அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டதற்கு பிறகாகவே இந்த விமான விபத்துக்கான முழுமையான காரணங்கள் தெரிய வரும் என்பதையெல்லாம் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விமான விபத்துக்கள் தொடர்பாக கருப்பு பெட்டி தான் விமான விபத்து எப்படி ஏற்பட்டது என்பதை பெருமளவு அறிந்து கொள்வதற்கு உதவக்கூடிய நிலையில ahmedabad விமான விபத்து தொடர்பான அந்த விமானத்துடைய கருப்பு பெட்டிகள் நேற்று மீட்கப்பட்ட நிலையில அதனுடைய தரவுகள் கிடைப்பதற்கு பதினைந்து நாட்கள் வரை ஆகும் என அதிகாரிகள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருப்பது இந்த நேரத்தில் கூடுதல் தகவல்களாகும். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.